ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், சூப்பராக சாஃப்டான போளி, எங்கள் ஊர் சைடில் சொல்லக்கூடிய ஒப்புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒப்புட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு இதில் ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ முதல்ல வந்து மேல் மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்குறேங்க. ரெண்டையும் சேர்த்து முதல்ல கையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எடுத்ததுமே தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் சேர்த்தணும். இப்போ பாருங்கள், அந்த நம்ம எடுத்த மெஷரிங் கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறோம். அதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு முக்கால் கப்பு தண்ணி மட்டும்தான் தேவைப்படும். ரெண்டு கப் மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். சேர்த்துட்டு நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாங்க. முதல்ல வந்து இந்த டிப்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா பிசையும் போது கொஞ்சம் நான் வந்து நம்ம அடிச்சடித்து பிசையணும். அதாவது நல்லா இழுத்து இழுத்து நல்லா அமுத்தி பிசைங்க. பிசைஞ்சிங்கன்னா இது போல் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்லா பிசைஞ்சிட்டு ஆயில் வந்து கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக சேர்த்துட்டு இந்த மாவை ஒரு பெரட்டு பெரட்டி வச்சிடணும். பெரட்டிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு நாலு மணி நேரம் மூடி வச்சுருங்க. மாவு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு போளி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இது போல் நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு நாலு மணி நேரம் மூடி வச்சுருங்க. இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு போளி வந்து சூப்பராக வந்துடும். அது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. கடலைப்பருப்பு ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே டேரெக்டாக சேர்த்தே நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு அச்சு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, கூடவே ஒரு வாசனைக்காக ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ வெல்லம் தட்டி எடுத்துருக்கிறேன். அது முக்கால் கப் அளவுக்கு வருது மெஷரிங் கப்பில். அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம முதல்ல வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இது கூட பாருங்கள், நம்ம வேக வச்சுருக்கிற கடலப்பருப்பு ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இது போல் பக்குவமாக இருக்கணும். அப்போ தான் வந்து போளி வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா மேலே நல்லா இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதாங்க, அரைச்செடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். இது கூட பாருங்கள், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் தேங்காய் சேர்த்து பசைஞ்சிட்டு நம்ம உருண்டைகளாக ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் நிலக்கடலை சேர்த்து செய்யும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ உருண்டைகள்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி இப்படி மாவு வந்து கையால் எடுத்திங்கன்னா இப்படி இழுத்து வரணும். இதுதான் வந்து சரியான பதம். நல்லா எடுத்திங்கனாலே சாஃப்டாக மேலே வரும். இதான் வந்து நல்லா மாவு வந்து போளி தயாரிக்கிறதுக்கு பக்குவமாக இருக்குது. இதுலேருந்து கொஞ்சமாக சின்ன உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாங்க.
எடுத்துகிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம திரட்டிக்கலாம். இல்லை கையாலேயே கூட நீங்கள் குழி பண்ணிவிட்டு நீங்கள் போலியை வச்சு சேர்த்துக்கலாம். நான் வந்து இது போல் சப்பாத்தி கட்டையில் நல்லா திரட்டிட்டு, ரொம்ப லேசாகவும் திரட்டிடக்கூடாது, தடிமனாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக சப்பாத்தி சைஸுக்கு தின்னாக இருந்தால் போதும். சென்டரில் வந்து இப்போ பூரணத்தை வச்சுட்டு நல்லா ரவுண்ட் சேர்த்து உருட்டிக்கலாம். கொஞ்சம் மேல் மாவு ஜாஸ்தியாக இருந்தால் கழிச்சிருங்க. இப்போ இது வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பாக பண்ணிடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற பூரணம் வந்து போலி ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இது போல் ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பூரிக்கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிருவோம். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிங்கனாலே போதும், ரொம்ப அமுத்தி தேய்க்க வேண்டியதில்லை. அவ்வளோதாங்க. இப்போ தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச போலி எடுத்து இதில் சேர்த்துருவோம். அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுடுங்க, இல்லைன்னா கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு புறமும் திருப்பி போட்டு நெய் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான சாஃப்டான போலி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நான் இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா போலியுமே ரெடி பண்ணிட்டேன். போலி பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும். அந்த அளவுக்கு ரெண்டு புறமும் திருப்பி போட்டு வேக வைங்க. பாருங்கள், லைட்டாக வந்து ப்ரௌனிஷ் அடிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம போலியை வந்து வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான நம்மளுக்கு போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நான் சொன்ன அளவுகளில் நான் சொன்ன மாதிரி மாவு பிசைஞ்சு போலி சுட்டு பாருங்கள், சூப்பராகவும் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் சூப்பராகவும் வந்திருக்கு. உள்ளே பாருங்கள், மாவு வந்து அப்படியே நல்லா சாஃப்டாக மேலே வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.